ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம் என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு டாஸ்க் போச்சு. அதாவது டோமெக்ஸ் ஷூட்டர்ஸ், ரேஞ்சர்ஸ், வாரியர்ஸ், டைட்டன் சொல்லிட்டு டெய்லியும் வந்துட்டு இந்த டோமெக்ஸ்க்கு வந்துட்டு ஒரு விளம்பரம் மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அவங்க வந்து போஸ்ட் கொடுத்து ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் போச்சு. இன்றைக்கி வந்து அதை ஒரு டாஸ்க்காக கொடுத்துருந்தாங்க. ஒரு பெரிய டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி ஒன்று. அதுலேருந்து வந்து ஒருத்தங்க எந்திரிச்சு வர மாதிரி கிருமி மாதிரி, ஒரு பக்கம் Nixon கிருமி மாதிரி வந்தார், cool suresh வந்தார். அதெல்லாம் பார்க்குறதுக்கு செம்ம ஃபனாக இருந்துச்சு. cool சுரேஷ்லாம் ஆப்போசிட்லேருந்து நம்ம Nixon, Poornima, மாயாலாம் வந்து வச்சு செஞ்ச மூமெண்ட்லாம் செம்ம மாசாக இருந்தது. சூப்பராக இருந்தது, செம்ம ஃபன்னாக இருந்தது. அந்த டைம் தான் வந்துட்டு Raveena வந்துட்டு தேவையில்லாமல் நம்ம அர்ச்சனாவை சீண்டி இருப்பாங்க, அர்ச்சனாவை வெளுத்து வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு அந்த டாஸ்க் முடிஞ்சு அவங்களுக்கு வந்து அந்த பதக்கம் கொடுக்குற விஷயங்கள், அந்த தலையில் வந்து ஒரு ஷீல்டு மாதிரி ஒரு விஷயம் டோமெக்ஸ் கலர்லேயே வந்துட்டு கொடுத்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தருக்காக வந்து அந்த கொடுக்குற விஷயங்கள் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா டோமெக்ஸ் ஷூட்டர்ஸாக இருக்கிற மணி, Raveena, அர்ச்சனா இவங்களுக்கு தான் வந்து இந்த ஷூட்டிங் விஷயமும் கிடச்சிது. அதுக்கப்புறம் அர்ச்சனா கிடைக்கிற இந்த ஓட்ஸ் பற்றி ஒரு விஷயம் வந்து இங்கே பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, இவங்களுக்கு மட்டும் எப்படி நாலு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு இது வரைக்கும் வந்திருக்கு, அது எப்படி அவங்களுக்கு மட்டும் அவ்வளோ வருது, மற்றது படி தினேஷ்க்கு வரமாட்டுது, விஷ்ணுக்கு வரமாட்டுது, கூல் சுரேஷ்க்கு வரமாட்டுது, எப்படி இவங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கதறிட்டு கடைசியில் வந்து அர்ச்சனாக்கு வர பிஆர் ஓட்ஸு பிஆர் ஓட்ஸுன்றாங்க. சரி, அதையே பிஆர் ஓட்ஸ்னால் அப்போ விஷ்ணு, cool suresh, நிக்சனுக்கு வரதெல்லாம் மக்களோட ஓட்டா? நிக்சனோட ஓட்டே வந்து நிறைய பேர் இன்னுமே வந்து கேள்விக்குறியாக சொல்லிட்டு இருக்காங்க. நிக்சனை கீழே கமெண்ட்ஸில் எல்லாருமே கழுவி ஊற்றுறாங்க, நிக்சனுக்கு எப்படி இவ்வளோ ஓட்டு வருது, அதுவும் இவர் வெளியே போகணும்னு ஃபுல்லாக கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது அவருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் ஓட்டு வந்திருக்கு. இவ்வளோ அட்டூழியங்கள் பண்ணி ஒரு பொண்ணை கேவலமாக பேசி சொருகிடும்னு சொல்லி ஒரு ரவுடித்தனம் பண்ணி ரெட் கார்டு வாங்கி வெளியே போக வேண்டிய ஒரு ஆள் அவருக்கே ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வரும்போது ஏன் அர்ச்சனாக்கு வரக்கூடாது? அதாவது நம்ம மக்களில் ஒரு சில பேர் வந்துட்டு வயித்தெரிச்சலில் வந்துட்டு பொங்குவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஓட்டு வருதுன்னா அதை எப்படியாவது நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒன்று ஒரு சதி வேலை பண்ணுவாங்க. அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா இது வந்துட்டு எல்லாமே பிஆர் ஓட்டு அப்படின்றவாங்க, காசு கொடுத்து தான் நீங்கள் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப யோக்கியம். இதைத்தான் Pradeep வந்து ஸ்டார்டிங்லேயே விஷ்ணு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கான்னு சொன்னோன்னு தான் விஷ்ணு காண்டாயி நம்ம Pradeep மேலேயே வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சார். ஏன்னா அவங்க வராங்க அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சாவே அந்த பிஆர் டீம் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுவாங்க. இதை வந்து தினேஷ் அவர்கள் உள்ளே வந்தவுடனே சொன்னார், என்னைய கூட காண்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னு. அப்போ தினேஷ்க்கு வர ஓட்டு அப்போ பிஆர் ஓட்டா? அப்படி கிடையாது. அதாவது அவங்கவுங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க, அதை நம்ம வந்துட்டு கரெக்டாக ஓகேன்னு ஒத்துக்கிறோம். அதுக்கே வந்து இங்கே வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ரிசல்ட் வந்து கொடுக்க மாட்றாங்க. எவ்வளோ தான் அர்ச்சனாக்கு ஓட்டு வந்தாலும் அங்கே வந்து அதன்படி சேவ் பண்ண மாட்றாங்க. அதான் இது வந்து இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அதே மாதிரி சீசன் சிக்ஸ்லேயும் வந்து azeem க்கு எக்கச்சக்கமாக இதை விட பயங்கரமாக ஓட்டு வந்துச்சு. எல்லாமே azeem க்கு பிஆர் ஓட்டுன்ட்டாங்க. சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும். அவர் டைட்டில் வாங்கிட்டு ஐம்பது லட்சம் காசு வாங்கிட்டு அவர் ஜாலியாக போயிட்டார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆரிக்கு அந்த மாதிரி தான் சொன்னாங்க, அவரும் அதே மாதிரி வாங்கிட்டு போயிட்டார். ஸோ சொல்கிறவங்க கடைசி வரைக்கும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதே இடத்துல நின்றுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதை பற்றி காதில் வாங்காமல் இவங்கெல்லாம் ஜாலியாக போயிட்டே இருக்காங்க, மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே இருப்பாங்க. காசு, டைட்டிலு, இதுக்கு மேலே என்ன வேணும்? அதுக்கு தானே இங்கே வந்தாங்க.
சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னுமே வந்து அர்ச்சனாவோட வெற்றியை வந்துட்டு பொறுத்துக்க முடியாமல் ஒரு சில பேர் கதறிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு சிரிப்பு தான் வருது. என்ன பண்ணுறது, பாவம் அவங்களால அதானே முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? அதுதான் நம்மளுக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.